அப்போ தான் தண்ணி கிடைக்கும். தண்ணி இருந்தால் தான் புல் கிடைக்கும். புல் இருந்தால் தான் பால் கிடைக்கும். பால் கொடுத்தா தான் பால் கிடைக்கும். சரி, அங்கே ஒரு விதை இருக்குது, எடுத்து விதைச்சிட்டு அது ஒரு மொட்டு விடும். அந்த இலையை பார்த்துட்டு மண் எடுத்துட்டு போ. இது போட்டுச்சான். உக்காந்துட்டு இருக்குது. செடி முளைக்க ஒரு மாதம் ஆச்சான். ஒரு மாசம் வரைக்கும் ஒரு இலைக்காக காத்திருப்பது எவ்வளவு பெருமதியானது. ஒரு பொருளை உற்பத்தி செய்தல் எவ்வளவு பெருமதியானது என்பதனை காலத்தால் தான் அது முடியும். காலத்திற்கு நாம் பயந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் காலத்தை செலவழித்து சம்பாதிப்பதை நாம் திருடக்கூடாது என்பதனை அந்த நரி உணர்ந்து கொண்ட தருணம் என்று அந்த பாட்டியின் கதை முடிகிறது. இதை குழந்தை மனசுலயே போட்டுறணும். சொல்லாததெல்லாம் விளங்கும். இப்போ நான் DO sir சொன்னது வரேன். ஒரு பழங்குடி.